அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் புதூர் பக்கத்தில் நெடுவிளை ஊரில் தான் ஒரு ரெண்டே கால் சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. வடக்கு திசை பார்த்த பிளாட்டு, அதில் ஸ்கொயரான பூமி. உடனே வீடு கட்டிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்கலாம். பக்கத்தில் வீடுகள் இருக்குது. உங்களுக்கு லோ ப்ரைஸில் லேண்டு வாங்கினா இந்த லேண்டை வாங்கலாம். மொத்தத்திலே லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து எட்டரை லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு மங்காவளை, புதூர், நெடுவிளை இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டக்கு இடம் வாங்கினா இந்த பிளாட்டை வாங்கலாம். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.